எல்லா உயிரும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. எல்லா உயிர்க்கும் சக்தி சூரியன் கிட்ட இருந்து தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் போட்டோசிந்தசிஸ் நடக்குது. ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு சுவை உள்ளது. மாம்பழம், சப்போட்டா, சிட்ரஸ் பழங்கள்னு ஒன்னு ஒன்னுத்துக்கும் வேற வேற சுவை இருக்கு. இது எல்லாமே ஒரே மண்ணுல ஒரே தண்ணீரை யூஸ் பண்ணி தான் வளருது. ஆனா சுவையில மாற்றமும் அதோட மதிப்பும் அந்த செடியை பொறுத்துதான் அமையுது. அதனால தாவர பன்முகத்தன்மையை அதிகப்படுத்துவது மூலமாதான் நமக்கு பல்சுவை பழங்களும் அதுக்கு ஏத்த தேவைகளையும் உருவாக்க முடியும்.
என்ன படிச்சிருக்கீங்க?
Mechanical engineering.
Okay. நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்பது ரொம்ப பெரிய படிப்பாச்சே. எப்படி அதை விட்டுட்டு நீங்க விவசாயத்துக்கு வந்தீங்க?
என்ன கேட்டா அது இயற்கையோட முடிவுன்னு தான் சொல்லுவேன். என்னோட தனிப்பட்ட காரணம்னு எதுவும் கிடையாது.
இந்த மாதிரி ஒரு காட்டை உருவாக்கணும்னு உங்களை யாராவது ஊக்குவிச்சாங்களா?
ஒருத்தர்னு இல்ல, நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் இப்படி ஒரு காட்டை உருவாக்க காரணமா அமைஞ்சிருக்கு.
நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க. ஆனா இப்படி ஒரு ஆக்ரோ ஃபாரஸ்ட் உருவாக்க உங்களுக்கு எப்படி இத பத்தின அறிவும் புரிதலும் வந்துச்சு?
நாங்க ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவங்க.
எல்லாருமே ஒரு பயிர் சாகுபடி தான் பண்றாங்களா?
ஆமா, அதாவது பிசினஸ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம் நான் பற்றாக்குறைனாலையும் அறியாமையினாலையும் தான் நடக்குது. ஒரு வகையில நம்ம கல்வியோட குறிக்கோளே அறியாமைய உண்டாக்குறதா தான் இருக்குது. நம்ம தேவை தீந்துடுச்சுன்னா பிசினஸ் இருக்காது. அதனால நம்ம கல்வியும் விளம்பரங்களும் நமக்கு ஒரு தேவையை உருவாக்கிட்டே இருக்கு. நம்ம தேவையே இல்லாம நம்ம கபோர்டுல நூறு சட்டை பேண்ட் வச்சிருக்கோம். இயற்கை நம்மளுடைய எல்லா தேவையையும் பூர்த்தி செய்யும், ஆனா நம்ம பேராசைய பூர்த்தி செய்யாது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. இந்த நவீன உலகம் நம்ம பேராசைய வளர்க்கிறதா தான் இருக்குது. இதனால ஏழைகளும் படிக்காத பாமர மக்களும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எந்த ஒரு பில்டிங்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு அடித்தளம் வேணும். அடித்தளம் இருந்தாதான் பில்டிங் நிக்கும். நம்ம மாடர்ன் முன்னேற்றத்துக்கு அறியாமைதான் அடித்தளமா இருக்கு.
உங்க குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா?
ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. இன்னமும் அந்த சப்போர்ட் பண்றாங்க.
நீங்க படிச்சு முடிச்ச பிறகு நீங்க வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கணும்னு உங்க வீட்ல நினைச்சாங்களா?
நான் ஒன்னும் அதிகமா சம்பாதிக்கல. என்னுடைய வருமானத்தை நான் பணத்தை வச்சு சொல்லவே முடியாது. பணத்தை வச்சு சொன்னா அதுவே ஒரு பிரச்சனை தான். ஒரு போதுமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான பணம் இருந்தாலே போதும். மீதி எவ்வளவு பணம் இருந்தாலும் அதுக்கு மதிப்பே இல்ல. ரொம்ப குறைஞ்ச வருமானம் வர தொழில் நான் அது விவசாயம்தான். ஆனா பிழைக்கிறதுக்கு நாம யாரா இருந்தாலும் இந்த வருமானமே போதுமானது.
சொல்லப்போனா விவசாயத்தில் வர வருமானத்தை விட அதிகமா யாருமே வச்சிக்க கூடாது. எல்லாருமே விவசாயம் செய்வதுதான் பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு. நாம எல்லாருமே மறைமுகமா விவசாயத்தோட தொடர்புல இருக்கோம். ஆனா இதுவே நம்ம நேரடி தொடர்புல இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையோட தரமும் வளமும் கண்டிப்பா அதிகரிக்கும். எல்லா கஷ்டங்களையும் நம்மளால தீர்க்கவே முடியாது. ஆனா கஷ்டங்கள் போராட்டங்கள் இருந்தாலும் நாம சந்தோஷமா இருக்கலாம்.
உங்களோட அடுத்த தலைமுறை விவசாயத்தில் இருக்கிறாங்களா?
ஆமா, என்னோட பையனும் பொண்ணும் விவசாயம் பண்றாங்க. என்னோட பையன் ஒரு ஹோமியோபதி டாக்டர். ஆனாலும் அவர் முடிஞ்ச அளவுக்கு அவரோட நேரத்தை நிலத்துல செலவிடுவார். என்னுடைய மருமகன் சாஃப்ட்வேர் என்ஜினியர் வேலையை விட்டுட்டு புத்தூர் கிட்ட நல்ல விதத்துல ஆக்ரோ ஃபாரஸ்ட்ரி பண்றாரு.
இந்த பல பயிர் சாகுபடி விவசாயத்தை நீங்க எப்படி பராமரிக்கிறீங்க? மண், வேலையாட்கள், இயற்கை சூழல் இதையெல்லாம் எப்படி பராமரிக்கிறீங்க?
எல்லா உயிரும் ஒன்றை ஒன்று சார்ந்தது. எல்லா உயிர்க்கும் சக்தி சூரியன் கிட்ட இருந்து தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் போட்டோசிந்தசிஸ் நடக்குது. ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு சுவை உள்ளது. மாம்பழம், சப்போட்டா, சிட்ரஸ் பழங்கள்னு ஒன்னு ஒன்னுத்துக்கும் வேற வேற சுவை இருக்கு. இது எல்லாமே ஒரே மண்ணுல ஒரே தண்ணீரை யூஸ் பண்ணி தான் வளருது. ஆனா சுவையில மாற்றமும் அதோட மதிப்பும் அந்த செடியை பொறுத்துதான் அமையுது. அதனால தாவர பன்முகத்தன்மையை அதிகப்படுத்துவது மூலமாதான் நமக்கு பல்சுவை பழங்களும் அதுக்கு ஏத்த தேவைகளையும் உருவாக்க முடியும். உதாரணத்துக்கு டிம்பர் மரம், அர்ஜுனா மரம், தேக்கு மரம், கருப்பு மரம்னு இது எல்லாத்துக்குமே தனிப்பட்ட அழகியல் தன்மை இருக்கு. இந்த அழகு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. ஒரு மனுஷனுக்கு தன்னோட வாழ்க்கையில சந்தோஷமும் நிறைவும் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மூலமாக தான் கிடைக்குது. ஒருவேளை நீங்களும் நானும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தா இங்க குடும்ப உறவு முறைகள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்காது. நம்ம சமூகத்துல நம்மள ஒரு தனிநபரா நம்மளால அடையாளப்படுத்திக்கவே முடியாது. அதனால தனிப்பட்ட பண்புகளும் வேறுபட்ட செயல்திறனும் இயற்கையானது. இயற்கையோட வடிவமைப்பே இப்படி இருக்குது. ஒரு பாக்டீரியா ஒரு செல் உயிரியா குறைந்தபட்ச செயல்திறனோடு இருக்கு. ஆனா மனிதன் பல செல்கள் கொண்டு அதிக செயல்திறன் படைத்தவனாக இருக்கான். ஒவ்வொரு உறுப்புகளும் பல செல்களால ஆனதா இருந்தாலும் அந்த செல்களும் நம்ம எலும்பும் சேர்ந்து பல வேலைகளையும் அற்புதங்களையும் பண்ணுது. அதனால தேவைக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யறதுக்கான செயல்திறனை இயற்கையே நமக்கு கொடுத்து இருக்கு. உயிரின பண்ணியமும் தீவிரமும் இயற்கையோடு வடிவமைப்பிலேயே இருக்கு. இது இயற்கையோடு அற்புதம்.
இந்த நாற்பது வருஷங்கள்ல காலநிலை மாற்றத்தால் நீங்க ஏதாவது கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? இந்த வருஷம் கூட பயங்கர வெயிலாச்சே, இந்த வெப்பம் உங்கள் விவசாயத்தை பாதிச்சுச்சா?
இயற்கை பாதிப்போ இல்ல சமூக பிரச்சனையோ அது எதுவா இருந்தாலும் கண்டிப்பா எந்த ஒரு மனுஷனையும் பாதிக்கும். இதையெல்லாம் நம்மளால தடுக்கவே முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணலாம்னா, பிரச்சனைகளை எதிர்கொள்கிற திறமையை வளர்த்துக்கலாம். நம்மளால மனிதர்களையும் வெளி சூழ்நிலைகளையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா நம்ம உள்நிலைய நாம பாத்துக்க முடியும். அதன் மூலமா நம்ம சாதிக்கலாம். போராட்டமும் வெற்றியும் ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. போராட்டங்கள் இல்லாமல், இந்த போராட்டங்கள் இல்லாம வெற்றிக்கு மதிப்பு இருக்காது. தற்போதைய உலகத்தில் இருக்க பல்வேறு சமுதாய மற்றும் தொழில்துறை சார்ந்த மாற்றங்களால் நாம நிறைய கஷ்டப்படுறோம். உதாரணத்துக்கு வேலையாட்கள் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. மரம், செடிகளுக்கு நோய்கள் வருது. இதனால தேங்காய் மற்றும் மத்த விவசாய பொருட்களோட விலை குறையுது. இந்த பிரச்சனைக்கு நாம தனிநபரா தான் எதிர்கொண்டு தீர்வு கண்டுபிடிக்கணும். இதுக்கெல்லாம் நாம ஒரு சமுதாயமா தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சமுதாயத்துல சண்டைகள் ஏற்பட்டு பிளவுகள் ஏற்படலாம். இது ஒரு விலங்கோட குணம். உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு பேரு ஆரம்பத்துல ஒரே குறிக்கோளோட ஒரே கருத்தோட எதையோ நோக்கி போறாங்கன்னா, ஏதோ ஒரு கட்டத்துல அவங்களுக்குள்ள ஈகோ வந்துருது. விவசாயத்தில் இருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு காட்டை உற்று கவனிச்சா அதுல வ- தீர்வுகள் இருக்கு. இயற்கையில நூற்றுக்கணக்கான தாவர வகைகள் இருக்கு. நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஏத்த மாதிரி இதையெல்லாம் நம்ம ஏதோ ஒரு விதத்துல பயன்படுத்தலாம். மரங்கள்ல ஏதோ ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதுதான் உண்மையான முன்னேற்றம். நாம இருக்க இடத்திலேயே நமக்கு நல்ல உணவு கிடைக்குதுன்னா, நாம இருக்க இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு குடிபெயரவே வேண்டாம்.